S22 Ultra இது வந்து வித்தவுட் நைட் மோடில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், ஃப்ளாஷ் போடுறேன், ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணிட்டேன், ஃப்ளாஷ் போடுறேன், ஃப்ளாஷ் ஆஃப் பண்ணிட்டேன். எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, இதோட கேமரா குவாலிட்டி ப்ளஸ் ஒரு முக்கியமான ஸ்டார் பற்றி. அந்த ஸ்டார் என்னென்னா, நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், இல்லை சின்ன வயசில் பார்த்துருப்போம், ஒரு 3 ஸ்டார் நேர்கோட்லேயே இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? இந்த 3 ஸ்டாருமே துடிக்கிறத என்னால் இன்னைக்கு பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அந்த ஸ்டார்களும் பூமியோடு சேர்ந்து சுற்றுது. கிட்டத்தட்ட சின்ன வயசுலேருந்து நாம் இதை ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதை இன்றைக்கி என் கையில் இருக்க மொபைல் மூலமாக என்னால் உங்களுக்கும் காட்ட முடியுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். பாருங்களேன், எவ்வளோ குவாலிட்டி டெலஸ்கோப் மூலமாக. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இருட்டிச்சா? செம்மல்ல. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, நான் அன்றைக்கி லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இந்த சூரியன் இந்த நட்சத்திரம் தனியாக துடிச்சிக்கிட்டு இருக்குன்னு. கரெக்டாக இதே நேரத்துக்கு இதே இடத்துல துடிச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். செம்மங்க, டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டுருக்குங்க. நாம தான் வாழ்க்கையில் பணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கோம். நாமளும் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை ரசிக்க தொடங்கணும் அப்படின்னா இந்த நாள் போல் எல்லா நாளும் நல்ல நாளே. நம்ம டார்லிங்ஸ் குலைக்கிற மாதிரி இருக்குது. என்ன Blackie, good night, bye bye.